அக்டோபர் 2025 இல் நிகழும் இரட்டை ராஜயோகம், 5 ராசிக்கு காத்திருக்கும் ஜாக்பாட். நடப்பு 2025ஆம் ஆண்டில் எண்ணற்ற இந்து பண்டிகைகளும் சிறப்பு கிரக நிலை மாற்றங்களும் நிகழ இருக்கின்றன. குறிப்பாக குரு மற்றும் செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி இரட்டை ராஜயோகத்தை உண்டாக்குவதாகவும், மிதுனம், கடகம் உள்ளிட்ட 5 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அளிக்க இருப்பதாகவும், பணவரவை அதிகரிக்க இருப்பதாகவும் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். ஜோதிட ரீதியாக அக்டோபர் மாதம் மிகவும் சுபீக்ஷமான ஒரு மாதமாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நடப்பு 2025ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதம் ஆனது சிறப்பு மிக்க ஒரு மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் கடக ராசியில் குரு, விருச்சிக ராசியில் செவ்வாய் கிரகங்கள் குடியேற சூரியன் துலாம் ராசியிலும் புதன் துலாம் மற்றும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பெயர்ச்சியுடன் நிகழும் இந்த மங்களகரமான கிரக நிலை மாற்றங்கள் கடகம், மிதுனம் உட்பட 5 ராசியினரின் வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதாகவும் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மிதுனம், பிரச்சனைகள் தீரும். மிதுன ராசியினர் வாழ்க்கையில் கடந்த சில தினங்களாக காணப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் நீங்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். அதே நேரம் தொழில் கூட்டாண்மையில் காணப்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். அந்த வகையில் நிம்மதி பெருமூச்சு விடும் ஒரு காலமாக இது அமையும். வரும் தீபாவளி தொடங்கி மிதுன ராசியினருக்கு நிதிநிலை சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் காணப்படும் போதுமான அளவு வருமானம் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தும். நிலம் சார்ந்த முதலீடுகள் எதிர்பார்த்த வருமானத்தை கொண்டு வரும். திருமண வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகம், வியாபாரத்தில் லாபம். கடக ராசியினருக்கு வரும் அக்டோபர் மாதம் நிதி ஆதாயங்களை கொண்டு வரும் ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. குருவின் சஞ்சாரம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவி செய்யும். வியாபாரத்தில் வருமானத்தை அதிகரிக்கும். செய்யும் முதலீடுகளை காட்டிலும் அதிகமாகவே வருமானத்தை கொண்டு வரும். படிப்பு அல்லது பணி காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியே தங்கியிருக்கும் நபர்கள் தங்கள் குடும்ப உறவுகளுடன் போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடும் வாய்ப்பு பெறுவார்கள். வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும் வாய்ப்பும் காணப்படுகிறது. இந்த சுப நிகழ்ச்சிகள் வழியே உங்கள் நிதி நிலையை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுகிறது. வணிகம், வியாபாரம் சிறப்பாக மாறும். விருச்சிகம், மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி. விருச்சிக ராசியினருக்கு மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஒரு காலமாக இது அமையும்.
கணவன் மனைவி இடையே காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். காதல் உறவில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களின் வருகை உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். வங்கி கடன்கள் முடிவுக்கு வரும். குடும்பத்தின் நிதி பிரச்சனைகளை சமாளிக்க உங்கள் வாழ்க்கை துணை உதவி செய்வார். திருமணம் முடிக்காதவர்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடும் வாய்ப்பும் காணப்படுகிறது. மகரம், பதவி உயர்வு கிடைக்கும். மகர ராசியினருக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். உலோகம், தங்கம், வெள்ளி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்களுக்கு எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கும் ஒரு காலமாகவும் இது பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே செய்து வரும் தொழிலில் போதுமான வருமானம் கிடைக்கும். கிடைக்கும் வருமானத்தை பயன்படுத்தி தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பும் லாபத்தை அதிகரிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். செவ்வாய் கிரகத்தின் பார்வை உங்கள் தன்னம்பிக்கையே அதிகரிக்கும். சவால்கள் நிறைந்த பணிகளை தேர்வு செய்து அதில் வெற்றி காண செய்யும். மீனம், மன அமைதி கிடைக்கும். மீன ராசியினருக்கு மன அமைதி, நிம்மதி கிடைக்கும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசியில் சனி பகவானின் செல்வாக்கு இருக்க சனியின் பாதகமான விளைவுகளில் இருந்து விடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் பல கிடைக்கும். உங்கள் தொழிலை சர்வதேச அளவிற்கு முன்னெடுத்துச் செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் அன்பும் நல்லிணக்கமும் அதிகரிக்கும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்கள் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்பும் காணப்படுவதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். குடும்ப உறவுகளின் தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். அவர்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வாய்ப்பும் பெறுவீர்கள்.